சைட் குக் ஆகிடுச்சு, அதனால இப்போ சைடு திருப்பி போட்டுக்கிறேன். வணக்கம் மக்களே, welcome back to Konjam Uppu Neraya Karam. ஈஸியாக டேஸ்டியாக ஹெல்த்தியாக இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வாழைப்பூ வடை தாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாழைப்பூ வடைக்கு முதல்ல நம்ம சில பருப்பெல்லாம் ஊற போடணும். என்னென்னு பார்த்துடலாம். கடலை பருப்பு ஒரு கப், ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி. இதை மூணும் நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒன்றாவே நம்ம ஊற போட்டுக்கலாம். இந்த பருப்பெல்லாம் ஒரு ரெண்டு மூணு வாட்டி தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிட்டு சோக் பண்ண வைக்க போகிறோம். ஒரு two to three hours minimum வந்து இது சோக் ஆகணும். நம்ம கடலை பருப்பு ஊற வச்சிருந்தோம் இல்லையா, அதோட என்னென்ன சேர்த்து அரைக்க போறோம்னு பார்த்துடலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அஞ்சு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சோண்டு கொத்தமல்லி, ஹாஃப் டீஸ்பூன் மிளகு, ஹாஃப் டீஸ்பூன் சீரகம், ரெண்டு சின்ன துண்டு பட்டை, ஒரு டீஸ்பூன் சோம்பு. ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து சின்னதாக சாப் பண்ணி வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம அரைக்க போறது கிடையாது, மாவுல மிக்ஸ் தான் பண்ண போறோம். அதனால தான் மைனூட்டா சாப் பண்ணி வச்சிருக்கேன். அடுத்ததாக வந்து வாழைப்பூ எடுத்து வச்சிருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். வாழைப்பூ வந்து ரஃப்பாக சாப் பண்ணி வச்சிருக்கேன். எப்படியும் நம்ம இதை அரைக்க தான் போகிறோம், அதனால சும்மா ரஃப்பாக சாப் பண்ணி வச்சிருக்கேன். நான் வந்து டூ ஹவர்ஸாக இந்த பருப்பு மிக்சர் ஊற வச்சிருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இதை நம்ம தண்ணி போடாமல் கொர கொரன்னு அரைக்கணும். மிக்சி ஜாரில் இந்த கண்டென்ட்ஸ் எல்லாம் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். நான் தண்ணி போடாமல் தான் அரைச்சிருக்கேன், அதனால கொஞ்சம் கோர்ஸாக தான் அரைப்பட்டிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வாழைப்பூ சேர்த்து அரைக்க போகிறோம். அதில் இருக்கிற தண்ணியே போதும், நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். வாழைப்பூ சேர்த்துட்டு ஓரளவுக்கு கோர்ஸாக கிரைண்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து மற்ற இன்க்ரீடியன்ஸ்லாம் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். இஞ்சி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, சோம்பு, பட்டை, மிளகு, சீரகம், இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கலாம். இதோடையே உப்பும் சேர்த்துக்கிறேன். நான் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன், எப்படியும் அரைப்பட்டுருங்கிறதுனால. அரைச்ச மாவு வந்து நான் ஒரு கண்டெய்னரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருக்கேன். உப்பு இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது, நான் வந்து உப்பு போட்டுக்கிறேன். அடுத்ததாக வந்து ஃபைனாக சாப் பண்ணி வச்ச ஆனியன்ஸும் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடாயில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சான்னு செக் பண்ணிக்கலாம். சும்மா கொஞ்சோண்டு போட்டு டெஸ்ட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ சின்ன சின்னதாக தட்டி போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டேன். ஏன்னா வடை உள்ளேயும் குக் ஆகணும் இல்லையா, அதனால். ஒரு சைட் குக் ஆயிடுச்சு, அதனால இன்னொரு சைட் திருப்பி போட்டுக்கிறேன். முதல்ல வந்து நல்லா எண்ணெய் நுரைச்சி இருந்தது, இப்போ அந்த நுரையெல்லாம் கம்மியாயிடுச்சு. இதை வச்சே நம்ம அது குக் ஆயிடுச்சுன்னு டிசைட் பண்ணிக்கலாம். இன்னும் ஒன் ஆர் டூ மினிட்ஸில் இதை சுற்றி இருக்கிற நுரையும் கம்மியாயிடும். அப்போ நம்ம எடுத்துடலாம். வடை வந்து நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம பேட்ச் பேட்சாக எல்லா வடையும் போட்டு எடுத்துக்கலாம். இதோட வந்து நான் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன்.
இந்த வடையோட அந்த பொரிச்ச கருவேப்பிலை சாப்பிட்றப்போ டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் பண்ணிக்கலாம். நம்ம வாழைப்பூ வடை அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இதில் முக்கால்வாசி எல்லா ஐட்டம்ஸுமே போட்டு அரைச்சிட்டேன். சில பேர் வந்து முழுசு முழுசாக இருக்கணும்னு ப்ரிஃபர் பண்ணுவாங்க. குழந்தைங்க சாப்பிட்றப்போ இந்த பச்சை மிளகா, நம்ம போடுற சோம்பு, மிளகு, சீரகம் எல்லாமே அரைப்பட்டிருந்தோம்னா அவங்க ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. ஸோ நடுவில் எடுத்து போடுற பிரச்சனையும் இருக்காது. இந்த வடை வந்து எண்ணெய் கூட குடிக்கவே இல்லை. இதில் வந்து நான் அரிசி சேர்த்துருக்கிறதுனால எண்ணெய் குடிக்கவே இல்லை. அதே மாதிரி அரைக்கும் போதும் நம்ம தண்ணி போடாமல் அரைக்கணும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஊற வச்ச பருப்பில் இருக்க தண்ணி கண்டென்ட்டும் அந்த வாழைப்பூல இருக்கிற தண்ணி கண்டென்ட்டுமே போதும் அரைப்படுறதுக்கு. இந்த வடையை நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.